Peacemakers of Christo.
உன் வாழ்க்கையில் பரிவு என்பதை நீ கண்டாயா? மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே இயேசு தம் சீடரை வரவழைத்து, நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்ளுகிறேன். ஏற்கனவே மூன்று நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடவும் நான் விரும்பவில்லை. அனுப்பினால் வளர் வழியில் தளர்ச்சி அடைந்து விடலாம் என்றார் ஆண்டவர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அப்பா என் வீட்டு ராசாவே, என் குடும்பத்தின் தெய்வமே, அப்பா எங்களுடைய எங்களை அனைவரையும் தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதித்து வருகிறவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. ஏசப்பா, ஒரு வீட்டு தலைவன் இல்லாவிட்டால் அந்த வீடு சிதைந்து போகும் ஐயா. ஒரு வீட்டுல தகப்பன் இல்லாவிட்டால் ஆண்டவரே அந்த வீடு ஆண்டவரே மற்றவர்களால் ஆட்கொள்ளப்படும் சுவாமி. கண்டவெல்லாம் வீட்டுக்குள்ள வருவான் ஆண்டவரே. ஆண்டவரே ஒரு வீட்டுல கணவன் இல்லை என்றால் ஆண்டவரே ஊரெல்லாம் வந்து மேயும் அப்பா அந்த வீட்டை சுவாமி. ஆண்டவராகிய கர்த்தாவே, என் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் இல்லை என்றால் ஆண்டவரே பிள்ளைகள் வழி தவறி போய்விடுவார்கள் சுவாமி. அதன் நிமித்தம் ஆண்டவரே இயேசுவே, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தலைவனும் ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு பெற்றோர்களும் கண்ணும் கருத்துமாக வழி நடத்தி வருகிறார்களே சுவாமி. அப்பா, அந்நாளிலே பெருந்திரளான மக்கள் உன்னிடம் ஓடி வந்தார்கள் சுவாமி. அதே போல இன்று பெருந்திரளான ஜனங்கள் உன்னை நாடி தேடோடி வருகிறார்கள் ஆண்டவரே. இதோ இந்த குடும்பம், இதோ இந்த பிள்ளைகள் ஓடோடி வருகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, நான் கைவிடப்பட்டவனாக இருக்கிறேன் ஆண்டவரே. நான் என்னாலும் அப்பா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, பூச வைக்கிறேன் ஐயா ஆண்டவரே, திருப்பலியை அர்ப்பணிக்கிறேன் சுவாமி, ஜெபமாலையில ஈடுபடுறேன் ஆண்டவரே, ஆராதனையில கலந்துக்கிறேன் சுவாமி. அந்த போதிலும் என்னுடைய துன்பங்கள் அதிகம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது ஐயா. ஆண்டவரே, இந்த துன்பத்தின் நிமித்தம் என்னால நிம்மதியா சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல, நிம்மதியா பேச முடியல. நான் சிரிச்சே பல நாட்கள் ஆகிறது ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, என் வாழ்க்கை படபடன்னு இருக்குது ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, நான் நம்பினவன் என்னை கைவிட்டு விட்டானோ, என்னை ஆண்டவரே பசியால் இன்று அனுப்பிவிட்டான் சுவாமி. ஆமா ஆண்டவரே, என் கணவன் என்னை பசியால் அனுப்பிவிட்டான் ஆண்டவரே. நான் இன்னைக்கு பசியோடு இருக்கிறேன் ஐயா. என்னை நம்பல ஆண்டவரே, என்னை வெறுக்கிற ஆண்டவரே, என்னை அடிக்கிறான் ஐயா, என்னை துன்புறுத்துகிறான் ஐயா. ஆண்டவரே, நான் இன்று பசியாக இருக்கிறேன் ஐயா. அப்பா, எனக்கு சோறு போடுகிறவன் ஆண்டவரே என்னை கண்டுகொள்ளவில்லை சுவாமி. அப்பா, இன்னைக்கு பிச்சைக்காரியை போலதான்ப்பா என் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது ஆண்டவரே. என் கணவன்ட்ட நான் எத்தனையோ தடவை என்னை நிரூபித்துக் கொள்ள பார்த்தேன், ஆனால் என்னை ஏற்றுக்கொள்கிற மனத்தன்மை அவனுக்கு இல்லை ஐயா. என்னை புரிந்து கொண்டு எனக்கு அன்பு காட்டி ஆண்டவரே அவன் என்னை ஆதரிப்பான் என்ற நம்பிக்கை எனக்கு போய்விட்டது ஐயா. அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன பட்டினியா போட்டிருக்கிறேன் ஆண்டவரே, நான் பசியா இருக்கிறேன்ப்பா, என் மீது மனம் இறங்கும் என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசாப்பா, என் மனைவி என்ன பட்டினியா போட்டுட்ட ஆண்டவரே, நான் அவளை எவ்வளவோ நம்புனேன்ப்பா, என் உசுறு என் பிராணம் என்று நினைத்தேன் ஆண்டவரே, என் எதிர்காலம் என்று நினைத்தேன் ஐயா. ஆனால் அவளை எனக்கு துரோகம் செய்கிறாளே ஐயா. ஆண்டவரே, வஞ்சக புத்தியுடையவளாக ஆண்டவரே, அசுத்த ஆவிகள் நிறைந்தவளாக ஆண்டவரே, தீய எண்ணங்கள் உடையவளாக ஆண்டவரே, என்னை ஏமாற்றுகிறவர்களாக, தகாத உறவு வைத்திருக்கிறவளாக கடக்கிறாள் ஆண்டவரே. ஆமாப்பா, என்னை புரிந்து கொள்வது இல்லை ஆண்டவரே, நச்சரித்துக் கொண்டே இருக்கிறாள் ஐயா. என் மன வேதனையை நான் யாரிடம் போய் சொல்லுவேன் ஆண்டவரே? நான் கடந்த காலத்துல செய்த தவறுகளை ஆண்டவரே குத்தி குத்தி காமிச்சு என்னுடைய உள்ளத்தை உடைக்கிறாளே ஆண்டவரே. ஏசப்பா, நான் பலகீனமானவன் ஐயா, மனிதன் எல்லாருமே பாவிகள் அல்லவா? நானும் பாவியாக மாறி போன தருணங்களுக்காக மனம் வருந்துகிறேன் சுவாமி. நான் இன்று பட்டினியா கிடக்கிறேன் ஐயா, மனைவியுடைய அன்புக்காக பட்டினியா கிடக்கிறேன் ஐயா. அதன் நிமித்தம் நான் அனுதினமும் ஜெபிக்கிறேன் ஐயா, என் மனைவி மாறுவாள், என் கணவன் மாறுவான் என்று ஜெபிக்கிறேன் ஐயா. ஒரு மாற்றங்களும் இல்லை சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, என் பிள்ளைகள் ஆண்டவரே இன்று பட்டினியா கிடக்கிறாங்க ஐயா. வாழ்க்கையை இழந்து போயிட்டு கணவனால விரட்டு அடிக்கப்பட்டு பிள்ளை வரங்கள் இல்லாமல் ஆண்டவரே டிவோர்ஸ் ஆகி ஆண்டவரே காதலித்து ஏமாற்றப்பட்டு கர்ப்பவதியாக மாறி அபார்ஷன் செய்யப்பட்டு படிக்காமல் காலேஜுக்கு போக முடியாமல் ஆண்டவரே நோய்வாய்ப்பட்டு இன்று என் பிள்ளைங்க ஆண்டவரே அவதிப்பட்டு கிடக்கிறார்கள் ஐயா. பட்டினியோட கிடக்கிறார்கள் ஐயா, பசியோட கிடக்கிறாங்க ஐயா. அப்பா, ஒரு கிளாஸ் தண்ணீராவது கிடைக்குமான்னு பாக்குறாங்களே சுவாமி. ஏசப்பா, அதே போல என்னுடைய மகனும் ஆண்டவரே பட்டினியா கிடக்கிறான் ஐயா, வாழ்க்கையை இழந்து போய் கிடக்கிறான் ஐயா, டிவோர்ஸ் ஆகி போய் கிடக்கிறான் ஐயா, வயசாகி ஆண்டவரே திருமணம் நடக்காமல் ஆண்டவரே வேலை கிடைக்காமல் ஐயா, சம்பாதிக்க முடியாமல் ஆக்சிடென்ட் ஆகி ஆண்டவரே நோய்வாய்ப்பட்டு ஆண்டவரே என் புள்ள கிடக்கிறான் சுவாமி, பட்டினியா கிடக்கிறான் ஆண்டவரே. நான் யார்கிட்ட போய் அப்பா பிச்சை எடுப்பேன் ஆண்டவரே?
தெய்வமே, இந்த பிச்சை யாரும் போட முடியாது அல்லவா? நீர் ஒருவர் தானே ஐயா போட முடியும் சுவாமி. ஏசப்பா, உன் சீடர்களை அழைத்து இந்த பிள்ளைங்க மூன்று நாளாக என்னோடு இருக்கிறார்கள் என்று கூறினீரே ஆண்டவரே. ஆமாப்பா, உன் சீடனாக இந்த பிள்ளைகளுக்காக மன்றாடுகிறேன் ஆண்டவரே. அனுதினமும் இந்த ஜெப வழிபாட்டில் ஈடுபடுகிற பிள்ளைகள் ஐயா உன்னையே நோக்கி அப்பா வாங்கப்பா, ஏசப்பா வாங்கப்பா, கல்வாரி நாயகனே வாங்கப்பா, பரிசுத்த ஆவியுடையவரே வாங்கப்பா, இந்த உலகத்தை ரட்சித்தவரே வாங்கப்பா என்று உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே. அனுதினமும் ஜெபிக்கிறார்கள் ஐயா. அப்பா, நீர் அவர்களை அறிந்து சுவாமி, அப்பா இவர்கள் சோர்ந்து போய் விடுவார்கள், வழியிலேயே சோர்ந்து போய் விடுவார்கள், அதனால் இவர்களை பட்டினியால் அனுப்புவதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆமாப்பா, இந்த வேளையில இந்த பிள்ளைகளை கண் நோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. பலவிதமான பட்டினிகளிலே இந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஐயா. ஆமையா, தொழில் பட்டினி ஆண்டவரே, கடன் பட்டினி ஐயா, பண பட்டினி ஆண்டவரே, வருமான பட்டினி ஆண்டவரே, விலை கிடைக்காத பட்டினி ஆண்டவரே, குழந்தை இல்லாத பட்டினி சாமி, குடும்பத்தில சமாதானம் இல்லாத பட்டினி ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் எதற்கோ ஒன்றுக்கு ஓடி ஓடி உழைக்கிறார்கள் ஐயா. அப்பா, எதற்கோ எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் ஐயா. எனக்கு இது கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிறார்கள் ஐயா. நோய் என்ற பட்டினி, வலி என்ற பட்டினி அப்பா, பல பிரச்சனைகள் ஆண்டவரே, கோர்ட் கேஸ் என்ற பட்டினி ஆண்டவரே, இதிலிருந்து யாரப்பா எங்களுக்கு விடுதலையை கொடுப்பார்? நாங்க சோர்ந்து போயிருக்கிறோம் ஐயா, அயர்ந்து போயிருக்கிறோம் ஐயா, மனம் தளர்ந்து போயிருக்கிறோம் ஐயா, அவமானப்பட்டு போயிருக்கிறோம் ஐயா, உடைந்து போயிருக்கிறோம் ஐயா. என் வாழ்க்கை ஆண்டவரே நீர் ஒரு விசை காண்பிரா சாமி. ஏசப்பா, எனக்கு உன்னை விட்டா யாருப்பா இருக்கிற ஆண்டவரே? நீர் தானே அப்பா என்னை இந்த உலகத்துல படைத்தீர் சுவாமி. நான் தான்ப்பா பாவத்துல விழுந்தேன், இப்ப மன்னிப்பு கேட்கிறேன் ஐயா, திரும்பி வரேன்னு ஆண்டவரே. அப்பா, இனிமே விண்ணுக்கும் மண்ணுக்கும் எதிராக நான் ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே. அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக பிரமாணிக்கம் உடையவளாக வாழ்வேன் சுவாமி. அப்பா தெய்வமே, என் பாவங்களை எல்லாம் மன்னித்து ஆண்டவரே எனக்கு வயிறு நிறைய, வாழ்வு நிறைய, சந்தோஷம் நிறைய, சமாதானம் நிறைய, சுகம் நிறைய, அப்பா என்னுடைய எதிர்காலம் நிறைய உம்முடைய கிருபையையும் உம்முடைய ஆசிரையும் உம்முடைய அருளையும் உம்முடைய பலனையும் என் மீது பொழிய வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகள் அனைவரும் ஆண்டவரே நிரப்பப்படுவார்கள் என்று விசுவசித்து, ஆண்டவரே திருப்தி அடைவார்கள் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது.
நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, மூன்று திருப்பலியோ, ஐந்து திருப்பலியோ, ஏழு திருப்பலியோ, ஒன்பது திருப்பலியோ, பன்னிரண்டு திருப்பலியோ, முப்பத்தி மூன்று திருப்பலியோ, எழுபத்தி ஏழு திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.